வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இது மார்ச் மாதம் பெண்களுக்கான மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மற்ற மாதங்கள் உலகளாவிய நிலையில் பல நூற்றாண்டுகளாக பெண்கள் அடிமைத்தழையில் சிக்குண்டு கிடக்கிறாங்க. தாய் வழி ஆட்சி அழிந்து தந்தை வழி ஆட்சி சமூகத்தில் நிலை பெற தொடங்கினதுக்கு அப்புறம் பெண்கள் ஆண்களால் இழிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆண்கள் தங்களை வெளியுலகத்திற்கு ஆனவர்களாக நிலைநிறுத்தி கொண்டு தாங்கள் ஈட்டிய பொருளை வீட்டில் இருப்பவர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்து பங்கிட்டு அளித்து பெண்களை வழிப்படுத்தினாங்க. ஆண்களுக்கென்றும் பெண்களுக்கென்றும் இப்படி தனித்தனி தளங்கள் வந்து நிலைநிறுத்தப்பட்டதுக்கு அப்புறம் பெண்கள் சமூக அளவில் பின்தங்கி இல்லத்திற்குள்ள முடங்கி பிள்ளை பேறு பெற்று அவங்கள வளர்த்த ஆளாக்கும் சூழல் உருவாகியது. பொருளுக்காக பெண்கள் ஆணை சார்ந்து வாழும் சூழலும் ஆண்டான் அடிமை நிலையை உருவாக்குச்சு. ஆண்கள் குடும்பத்தை ஆள்பவர்களாக, தலைமையிடம் வகிப்பவர்களாக உருவானாங்க. பெண்கள் அடிமைகளாக உருவானாங்க. கால வெள்ளத்துல அவங்க தங்களுடைய திறமைகளை மறந்து இல்லத்திற்குள் முடங்கி விட்டார்கள். நம் நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண் அடிமைத்தனம் பல வழிகளில் வேர் பிடிச்சு போயிருந்தது. பெண்களுக்கு கல்வி மறுத்தல், பால்ய மணம் செய்தல், உடன்கட்டை ஏறுதல், கைமை மேற்கொள்ள வற்புறுத்துதல், பர்தா முறை, தேவதாசி முறை, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் சமூகத்தில் ஆழமாக நிலை பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லலாம். பெண் கல்வி கற்றாலே விதவையாயிடுவா, அவளுக்கு இல்லறமே நல்லறம், அவ தனித்து வீட்டை விட்டு வெளியே செல்ல தகுந்தவள் அல்லல், கன்னி கழியும் வரை தந்தை பாதுகாப்பிலும், திருமணத்திற்கு பின்பு கணவன் பாதுகாப்பிலும், வயதான பின்பு மகனின் பராமரிப்பிலும் வாழ வேண்டியவள். எழுதப்படாத சட்டங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்துச்சு இந்த மாதிரி. இதன் அடிப்படையில் தான் ஆணுக்கு பெண் அடிமை அப்படின்னும், அவனுக்குள் பெண் அடக்கம் அப்படின்னும், ஆண்தான் பெண்ணின் சகலமும் அப்படின்னும் நிறைய மொழிகள் உருவாச்சு. ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை, கல்லானாலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கணவனே கண்கண்ட தெய்வம், இந்த மாதிரி பழமொழிகள் எல்லாம் உருவாகி சமூகத்தில் ஆணுக்கு இருந்த தனி மதிப்பை இன்னும் உயர்த்தி பிடிச்சது. இந்த மாதிரி நம் பெண்கள் தலைமுறை தலைமுறையாக கல்வியின்றி இல்லம் அப்படிங்கிற சிறையில் அடைபட்டு நாளும் சமையலறை நெருப்புல உழன்று தனக்கான தனித்தான ஒரு சிந்தனையின்றி குடும்பத்திற்காகவே வாழ்ந்து மறைந்தாங்க. அத்தோட இன்னும் நிறைய தூக்கி பிடிச்சு தாங்க வேண்டியிருந்தது. பதிவிரத தர்மம், கற்பு, இந்த மாதிரியான கருத்துக்களை பேணி பாதுகாக்கணும். அதிகமாக இல்லத்துக்குள்ள அவங்க சிறைப்படுத்தப்பட்டாங்க. கல்வி மறுக்கப்பட்ட பெண்கள் சுய சிந்தனையின்றி அவங்க சொன்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் பெண் விடுதலை சிந்தனை வெகு ஆழமாகவும் அழுத்தமாகவும் உரத்த குரலுடனும் தன் படைப்புகளில் வெளிப்படுத்தினார் பாரதியார். பாரதி தான் பாடிய இருநூத்தி முப்பத்தி மூணு தலைப்புகளில் மூன்றில் ஒரு பங்கு ஏறத்தாழ எழுபத்தி ரெண்டு தலைப்புகளில் பெண் விடுதலையை பாடியுள்ளார். இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை டைரி அப்படிங்கிற புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கேன். டைரி அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியவங்க அருள்மொழி. பிறந்து வளர்ந்ததெல்லாம் கோவை மாவட்டம். பொறியியல் படிப்புக்காக சென்னை வந்தாங்க. அதற்கப்புறம் சென்னையிலேயே கொஞ்ச காலம், அதற்கப்புறம் பெங்களூரில் வசித்தாங்க. இப்போது அமெரிக்காவில் மென்பொருள் துறையில் பணியாற்றிட்டு வராங்க.
அவ்வப்போது கட்டுரைகளும் பதிவுகளும் எழுதினாலும் கூட வாழ்வை அவதானிக்கும் அவகாசம் நெருங்குதல் குறைவான சமயத்தில் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட அசை போட்டதின் விளைவு தான் இந்த கதைகள். குட் ஓல்டு டேஸ் அப்படின்னு சொல்லலாம் இதை. உண்மை அழகானது, ஆனால் அந்த அழகு பெரும்பாலும் சிலாகிப்பிற்குரியதாக இருப்பதில்லை. குறிப்பாக நுகர்படு பொருளாக இருந்து பேசப்படும் உண்மைகள் அவற்றின் ஈரம் காய்வதில்லை. சில கதைகளையும் கட்டுரைகளையும் எழுதி இலக்கிய உலகை நான் ஒன்றும் எடுத்து நிறுத்திவிடப் போவதில்லைதான். ஆனாலும் ஏன் எழுத வேண்டும்? அதற்கான விடை அதற்கான விடை எழுதினால் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் எழுதுகிறேன். இந்த கதைகளை படிக்கும்போது அதில் யாருடைய சாயலேனும் தெரிந்தால் அதுவே இவற்றின் போதுமான வெற்றியாக காண்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனதில் இடம் பிடித்தவற்றில் முக்கியமானவை அப்படின்னு இவங்க சொல்கிறது அம்பையினுடைய கதைகள். அப்பத்திலிருந்தே தோசை ஒரு குறியீடாகவோ குறியீடாகவே மாறி போயிடுச்சோ அப்படின்னு எனக்கு தோணும். அவர் தலைமுறையிலிருந்து என் தலைமுறை வரைக்கும், ஏன் அடுத்த தலைமுறை பெண்கள் கூட அடுப்படியில் வெந்துக்கிட்டு தான் இருக்காங்க. விறகடுப்பு தந்த ஆச நோயிலிருந்து விடுபட்டிருந்த போதும் கூட யாரோ ஒருவர் விறகடுப்போட சமையல் ருசியை அவ்வப்போது அவங்களுக்கு நினைவூட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. அம்மியிலிருந்து மிக்சிக்கு மாறும் அளவுக்கான சுதந்திரம் அவங்களுக்கு பெருந்தன்மையோடு அனுமதிக்கப்பட்டுச்சு. இவ்வளவு இயந்திரங்கள் பெண்களை எவ்வளவு சோம்பேறியாக்கிருச்சு அப்படின்னு சலிப்போடும் கேலியோடனும் பேசும் ஆட்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி தன்னுடைய எண்ணுரையில் கூறியிருக்கும் இவருடைய கதையில் ஒரு கதைதான் காட்டை வித்து கள்ளு குடிச்சவன். மலர்கொடி அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்களே தவிர யாருமே மலர்கொடின்னெல்லாம் கூப்பிட்டது கிடையாது. பாப்பா பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அது தெரிஞ்சு பாப்பாத்தி பாப்பாத்தின்னு ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மலர்கொடிக்கு ஒரு கட்டத்தில் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. கல்லூரிக்கு போகும்போது பல்லட பஸ் ஸ்டாண்டில் பழக்கமான கண்டக்டரோட காதல் வந்துச்சு. காதல்னா அது தெய்வீக காதல்னெல்லாம் சொல்லிட முடியாது. ஆனால் அவரோட பேசினா கொஞ்சம் இறுக்கம் தளர்ந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஊருக்குள்ளெல்லாம் அப்படி யார்கிட்டையும் சிரித்து பேசிட முடியாது. குறிப்பாக சொந்தக்காரங்க இல்லாதவங்ககிட்ட பேசினா எல்லாரும் அவளையே உத்து பார்க்குற மாதிரி அவளுக்கு இருக்கும். ஒரு தடவை அப்படித்தான் அவ கூடயே கல்லூரியில் படித்த சிவகுமார்கிட்ட பேசினப்போ பிரச்சனையாகி போச்சு. முதல்ல காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் இன்னும் இருக்கிறாரா இல்லை ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாரா அப்படின்னு விசாரிக்க அவள் பக்கத்தில் வந்து கேட்டான். அப்புறம் அப்பப்போ பார்த்து போக வர சிரிக்கிறது நலம் விசாரிக்கிறதுன்னு ஆரம்பிச்சுது. ஒரு தடவை அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்ததை தூரத்திலிருந்து நரசிங்கபுரத்து பெரிய மாமன் பார்த்துட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டாரு. நேரடியாக இவளை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். ஆனால் இவளோட அப்பா தோட்டத்திலேருந்து வர்ற வரைக்கும் பால் கேனை கழுவுற மாதிரி பாவனை பண்ணிக்கிட்டே வெளித்தொட்டியில் கேனை வச்சு கழுவிக்கிட்டே இருந்தார். அவர் வந்த பின்னாடி உள்ளே வந்து அம்மா கொடுத்த காப்பியை வாங்கி குடிச்சுக்கிட்டு உள்திண்ணையில் உட்காந்துட்டு சத்தமாக கேட்டார். ஏன் பாப்பாத்தி பஸ் ஸ்டாண்டில் நின்று பேசிகிட்டு இருந்தியே, ஆறது அந்த பையனை ஆறு தெரிஞ்சவனா? காலேஜ் சீனியருங்க மாமா, அதனால் தெரியும். ஆ எந்த ஊர்? வடு ஊர் தானுங்க. ஆறு பையன்? அவங்க அப்பா பேர் தெரியலிங்க. இப்படி சாவடியில் நின்று கண்டவங்க கூட பேசலாமா அப்படி என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? சும்மா தானுங்க பேசிக்கிட்டு இருந்தேன். உங்கள் அப்பா காடு தோட்டமெல்லாம் படாத பாடுபட்டு படிக்க வச்சு நீ பண்ணையத்துக்கு படல் வச்சுட்டு விளையாட்டு இருக்குது. இவ ஒன்றுமே பேசல, உள்ளே போயிட்டான்.
பொன்னாத்தா கிட்ட ஒரு கண்ணு வச்சுக்கோ, ஆமாம் காலம் கெட்டு கிடக்குது, நம்ம புள்ள நம்ம புள்ள நல்ல புள்ளதே, ஆனால் நாம தான் பார்த்துக்கணும். பொட்டை புள்ளைய காலேஜில் படிக்க வைக்கலின்னா என்னன்னு அப்போவே சொன்னேன், ஆறு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் போனதுக்கப்புறம் அம்மா வந்து ஆறுபா பாத்தி அது அப்படின்னு கேட்குறாங்க. காலேஜ் சீனியரம்மா ரெண்டு நிமிஷம் நின்று பேசிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே வந்து ஊதி பெருக்கி மூட்டி விட்டுருது. மற்றவிக ஊடேறி வந்து சொல்கிறாப்புல நாம் எதுக்கு நடந்துக்கோணும், ஏதாச்சும் கேட்டால் பதில் சொல்லலாமே வர முடியும். அதுக்கு மேலே அம்மா ஒன்றுமே சொல்ல உத்து பார்த்துட்டு உள்ளே போயிட்டான். இந்த மாமனை அம்மாவுக்கு அவ்வளோவா பிடிக்காது, அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் வெளியில் நின்று அவங்க அப்பா கேட்டுக்கிட்டு இருந்தார். அவர் பெருசாக ஒன்றும் சொல்ல மாட்டார், ஆனால் எல்லாத்தையும் ஒரு மேற்பார்வையில் வச்சுக்குவார். எது நடந்தாலும் அவங்க அம்மா வழியாக தான் வரும். நரசிங்கபுரத்து பெரிய மாமனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். தனக்கு பையன் இருக்கிறதுல அவருக்கு அளவில்லாத பெருமிதம். இங்கே பையன் இல்லாததாலும் கொஞ்சம் வசதி குறைவாக இருந்ததுனாலும் அவர் கை எப்பவுமே ஓங்கி இருக்கும். அவரோட பையன் பொன்ராசு மெட்ரிகுலேஷனில் படித்து எழுநூறு மார்க் வாங்கியிருந்தாலும் கூட கிருஷ்ணா காலேஜில் சேர்ந்து இன்ஜினியரிங் படிக்க வச்சு போட்டார். பெரியவ பொன்மணி ரெண்டு வருஷம் முன்ன.
அதே பள்ளிக்கூடம்னாலும் தமிழ் மீடியந்தான்.
அதுதான் இங்கெல்லாம் வழக்கம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஃபீஸ் கட்டணும், அரசு பள்ளிக்கூடத்தில் அரசு உதவி பெறுற பள்ளிக்கூடத்தில் தமிழ் மீடியத்தில் ஃபீஸ் கிடையாது. அதுவே ஒரே குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட பசங்களை ஆங்கில மீடியத்தில் படிக்க வைக்கிறதும் பொம்பளை பிள்ளைங்களை தமிழ் மீடியத்தில் வள படிக்க வைக்கிறதுக்கு அனுப்புறதும் வழக்கமாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் ஃபீஸ் கட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு காரணமாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சு என்ன போகுது, பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கூடம் அனுப்புகிறதே அதிகம், அதில் ஃபீஸ் வேறையாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆங்கில மீடியத்திற்கு ஆம்பளை பசங்களை தான் அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் மீடியம் போனால் சுடிதார் தான் போட்டுட்டு போகணும், தமிழ் மீடியத்துக்கு தாவணி. பொம்பளை புள்ள பேண்ட்டு போட்டு பள்ளிக்கூடம் போனால் கலாச்சாரத்தை யார் காப்பாற்றுறது? பள்ளிக்கூடத்துலேயே ரெண்டாவது இடம் வாங்கினா பொன்மணி. அவளுக்கு டாக்டரோ இன்ஜினியரோ ஆக வேணும்னு ரொம்ப விருப்பம். ஆனால் டாக்டர் ஆகி போட்டால் கண்டவங்க கையெல்லாம் தொட்டு வைத்தியம் பார்க்கணுமில்லோ, அதனால் இன்ஜினியரிங் போகலாம். ஆ ஆ இன்ஜினியரிங்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒத்து வராது. அதனால் அந்த ரெண்டையும் இழுத்து மூடி போட்டு அந்த காலத்தில் எஸ்எஸ்எல்சி படித்த பெரிய மாமன் என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணுறாரு. ஆமாம், பொம்பளை பிள்ளைங்களுக்கு வாத்தியார் வேலை தான் சரி அப்படின்னு சொல்லி போட்டு டீச்சருக்கு படிக்கிறத படிப்பில் சேர்த்து விட்டு போட்டாங்க. அவள் டீச்சர் ட்ரைனிங்கில் சேர்ந்துட்டான். அப்போது மலர்கொடி பத்தாம் வகுப்பு தான் படிச்சிருந்தான். அப்போவே அப்பப்போ வீட்டுக்கு வந்து நீ டிகிரி படிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாள் பொன்மணி. இவளை டாக்டரு இன்ஜினியருன்னு அனுப்பாட்டாலும் கூட காலேஜில் சேர்ந்து படிக்க வைக்கிறதுக்கு அது ரொம்ப முக்கிய காரணமாக இருந்துச்சு. ப பன்னெண்டாவது படிக்கும்போதே அவளோட அப்பா இல்லாத சமயத்தில் பொன்மணி நேரடியாக தன்னோட மாமனாகிய மலர்கொடியோட அப்பா கிட்ட கூட ஒரு தடவை சொல்லிட்டான். அவ்வளவு அங்கலாப்பு, ஏயாச்சும் காலேஜுக்கு அனுப்புங்க மாமா, எனக்கெல்லாம் ஆசை இருந்துச்சு, என்ன பண்ணுறது, மார்க் வாங்கிட்டே என்ன பண்ணுறது, என்ற கூட படித்த பிள்ளைங்க எல்லாம் காலேஜ் போகுதுக. ம் ஏமணி ஃபஸ்ட்டு மார்க் வாங்கின நீயே போகல, நம்மவா பற்றி சும்மாரத்தானுங்கன்னு படிக்குது பப்ளிக் பரீட்சையே ஈஸியாக தான் வருங்க மாமா, மலர் பாருங்க நல்ல மார்க்கை வாங்குவா. பார்க்கலாம் சாமி, மச்சான் முத்துக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கணுமில்லோ அப்படின்னு சொன்ன உடனேயும் பொன்மணிக்கு தன்னோட அப்பா என்ன சொல்லுவாருன்னு நினப்பு வந்தது. அன்னைக்கிலிருந்து இவளுக்கு காதில் ஓத ஆரம்பிச்சிட்டான். கஷ்டமான கேள்விகள்லாம் எப்படி நினைவு வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்க ஆரம்பித்தான். அவளும் நல்லா படிக்க ஆரம்பித்தான். இப்படி அப்படி எம்பி ஆயிரத்தி எட்டு மார்க் வாங்கி போட்டால் மலர்கொடி. பெரிய மாமா எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட பொன்மணி தான் அவளோட அப்பாவை எதிர்த்து உறுதுணையாக நின்னான். ஒத்த புள்ள தானே, காலேஜில் சேர்த்து விடுங்கோ அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பித்தா. நிறைய கண்டிஷன் பேரில் தான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு சேர்த்து சேர்த்து விட்டாங்க. அந்த கண்டிஷனில் ஒன்று தான் இப்போ சிவகுமார்கிட்ட பேசியதுலேருந்து மீறப்பட்டது. நரசிங்கபுரத்து பெரிய மாமன் கம்ப்ளைண்ட் வாசிச்சுட்டு போனாரே அது. அப்பத்திலிருந்தே சில வருஷங்கள் பெரியவளாக இருந்தால் கூட பொன்மணி ரொம்ப நெருங்கியவளாயிட்டா மலருக்கு. ஒரு தடவை அரியர் வச்சப்ப கூட வீட்டில் எல்லாம் சொல்ல வேண்டாம் மலரு, அடுத்த செமஸ்டர் எழுதி பாஸ் பண்ணி போடு, அதுக்கு இப்போ இருந்தே படி, சொன்ன இவ என்ன பண்ணுவாங்க உனக்கு தெரியாதா, வருஷம் வருஷம் எவ்வளோ பணம் வாங்குறியோ அவ்வளோ மட்டும் வாங்கு, எச்சுக்கு நான் கூட கொடுக்குறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ பணம் திரட்டி கொண்டு வந்து கொடுத்தா பொன்மணி. காலேஜில் சேரும்போதே பொன்மணி ரகசியமாக சொல்லியிருந்தா, பசங்க கூட பேச்சே வச்சுக்காத மலரு, அங்கே இருக்கிற பிள்ளைங்க பேசுகிறத கேட்டு போட்டு வேலைக்கு போகிறேன் கீழைக்கு போகிறேன்னு மூச்சு விட்டு போடாத, சட்டுன்னு நிறுத்தி போடுவாங்க. த்ரூ பஸ்லேயே போயிட்டு த்ரூ பஸ்லேயே வந்துடணும், மூணு வருஷம் தான் டிகிரி வந்துடும், அதுக்கப்புறம் ஏதானும் பண்ணிக்கலாம் சரியா அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பா பொன்மணி மலருக்கு. அவள் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் ஏன் வேலைக்கு போகலை அப்படிங்கிறது இவ சொன்ன அறிவுரையிலிருந்தே புரிஞ்சிருச்சு. இவளும் முடிஞ்ச வரைக்கும் அப்படி தான் இருந்தா. ஆனால் ரெண்டாவது மூணாவது வருஷங்களில் பசங்களோட பேச ஆரம்பிச்சிட்டான். இப்போது தன்னோட பெரிய மாமா வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு போயிட்டாரு. ஆனாலும் அவள் எதிர்பார்த்த அளவுக்கு இது பெருசாக வெடிக்கல. அவளோட அம்மா ரெண்டு முறை முறைச்சி பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
மலர் காலேஜ் முடிக்கிற நேரத்தில் தான் பொன்மணிக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாங்க.
பொள்ளாச்சி, ஈரோடு இப்படி எல்லா பக்கத்துலேயும் போய் சங்கத்தில் எழுதி வச்சாங்க. ஆனாலும் பொள்ளாச்சி சுற்று வட்டத்தில் தான் பார்க்கணும்னு சொல்லி கவனமாக இருந்தாங்க. திருப்பூர் ஈரோடெல்லாம் தூரம், பிள்ளைய கூப்பிடுற தூரத்தில் கொடுக்கணும், இல்லைன்னு எங்கே போய் பார்த்துட்டு வர்றது அப்படின்னு பொன்மணியோட அப்பாவோட கணக்கு. அவளோட தம்பி பொன்ராசுக்கு பனியன் கம்பெனி வச்சு கொடுத்துட்டாரு. ஏற்கனவே இருந்த தறிக்குடோனையும் வாடகைக்கு விட்டுட்டு அதையே அவரே பராமரிச்சுக்கிட்டு இருந்தார். பொன்மணிக்கு பெரிய இடமா வந்துச்சு. நூற்றம்பது பவுன் போட்டு மாப்பிள்ளைக்கு அப்போது புதுசாக வந்திருந்த ஸ்கோடா கார் வாங்கி கொடுத்தாங்க. பொள்ளாச்சியிலேயே பெரிய பெரிய மண்டபத்தில் கல்யாண தடபுடலாம் நடந்துச்சு. இவ்வளவு இருந்தாலும் பொன்மணி என்னவோ நூறு ரூபா வேணும்னா கூட அவங்கக்கிட்ட கேட்டு தான் வாங்க வேண்டி இருந்தது. அவளோட நகையை வைக்கிறதுக்கு லாக்கர் தேவைப்பட்டுச்சு. திருமணத்திற்கு அப்புறம் பேங்க்கில் அக்கௌண்ட்டு திறந்ததா சொன்னான். காசு குறைவாக இருந்தாலும் தானே வங்கிக்கு போய் வந்ததாகவும் அவ்வப்போது சேமித்து வச்சுருந்த காசை மணிப்பர்ஸுக்கோ செருப்பு வாங்குறதுக்கோ புத்தகம் வாங்குறதுக்கோ வச்சுக்குவா. அதுக்கப்புறம் பொன்மணி பெரும்பாலும் ஃபோனில் தான் பேசினான்.
அவன் அம்மா வீட்டுக்கு வந்து ரெண்டு நாளுக்கு மேலே இருக்க முடியாது. அதனால் சாவகாசமாக பேசுறதுக்கு நேரம் கிடைக்காது. அப்பப்போ அவள் வீட்டுக்கு வந்தப்போ இவ போய் தங்கி அவ கூட பேசிட்டு வருவாள். அவள் ஒரு தடவை கருவுற்று இருந்ததா சொன்னாங்க. ஆனால் அது நிற்கலையா. அது குறித்து அவன் புருஷன் வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறதா கூட பேசிக்கிட்டாங்க. ஏப்ப சாப்பைய போய் என்னோட பையனுக்கு கட்டி வச்சு போட்டாங்க அப்படின்னு மாமியார் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்ததா சொன்னாங்க. முதல்ல பஸ் ஏறுறதே கௌரவ குறைச்சல்னு நினச்ச பொன்மணியோட புகுந்த வீட்டுக்காரங்க இப்போது அவள் வங்கிக்கு போக வர பஸ்ஸுலேயே போகிறதுல எந்த பிரச்சனையும் இருக்கல. அதே வாய்ப்பாக அவள் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நூலகத்துக்கு போக ஆரம்பித்தான். அங்கே தான் பக்கத்தில் இருந்த ஐடி சென்டர்லேருந்து ஒரு நண்பர் குழு பழக்கமாச்சு. அதில் சபரிங்கிற ஒரு பையன் ஃப்ரெண்டாயிட்ட தான் சொன்னான். பணக்காரனாக இருந்தாலும் தன்கிட்ட நல்லபடியாக பேசுகிறதாவும் அவங்ககிட்ட குடும்ப பிரச்சனையெல்லாம் கூட பகிர்ந்துக்கிறதாவும் சொல்லியிருக்கிறான். ஒரு நாள் அவங்க குழுவோடு சேர்ந்து முதுமலை கூட போயிருக்கிறான். மலர்கொடிக்கு இதையெல்லாம் கேட்டதும் அது ஒரு கனவுலகம் மாதிரி தோணுச்சு. கொஞ்சம் பயமாக கூட இருந்துச்சு. பொன்மணி தனக்கு நல்லா அறிவுரை சொல்கிறவா, அவள் விவரம் இல்லாதவில்லை, அவளுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிறான் மலர். இப்படி ஆறு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையே நின்று போச்சு. அதிகமாக பொன்மணியோட பேசவே இல்லை. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டா. அப்படியே எடுத்தாலும் கணவனோ மாமியாரோ தான் எடுப்பாங்க. அப்புறம் இவ கொஞ்ச நேரம் பேசிட்டு வச்சிருவா. பெருசாக பேசிக்கவே முடியல. அதே நேரத்தில் மலர்கொடி பஞ்சாயத்து போர்டில் விஓ வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தா. அவங்க கிராமத்தில் மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கிறதா கேள்விப்பட்டு அந்த பெண்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தான். அங்கே இருக்கிற பெண்கள்கிட்ட பேச ஆரம்பித்ததுனால ஏதாவது விவரம் தேவைப்பட்டா மலர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு போடுவோம், மலர் புள்ள விவரமாக சொல்லு அப்படின்னு சொல்லி இவளை தேடி வர ஆரம்பித்தாங்க. முக்கியமாக ஆம்பளை பொம்பளை வேறுபாடு இல்லாமல், பெரியவங்க சின்னவங்க வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் வந்து அவகிட்ட பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு விஏஓ வேலை கிடைச்சிது. அதில் கவனம் செலுத்துறதுலையே பொன்மணியை மறந்து போயிட்டா மலர். இப்படி வேலை நிமித்தமாக நிறைய பேர்த்த சந்திச்சதுல மலர்கொடிக்கு பிரபுவோட காதல் வந்துச்சு. அவன் அவள் படித்த அதே காலேஜில் புதுசாக அப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருந்தான். காலேஜுக்கு பக்கத்தில் ரூம் எடுத்து தங்கியிருந்தான். அவங்க ஊர் அம்மாபாளையம். முதல்ல திருப்பூரில் படித்து அதுக்கப்புறம் மேற்படிப்பு மெட்ராஸில் படித்ததாகவும் அவளுக்கு தெரிஞ்சிருந்தது. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத, ஹோட்டலில் போய் சாப்பிட்றத காலேஜ் பையன் ஒருத்தன் அரசல் புரசலாக பொன்ராசுக்கிட்ட சொல்லிட்டான். பெரும் பிரச்சனையாயிருச்சு. அவனைத்தான் கட்டுவேன்னு சொல்லி அடம் பிடிச்சாலும் பெருசாக ஒன்றும் எடுபடலை. வீட்டில் அடைச்சி வச்சாங்க. ஒரு மாதம் கழித்து திரும்பவும் வேலைக்கு போக ஆரம்பித்தான். பிரபுவோட ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவன் வேலையை விட்டு போயிட்டு தான் சொன்னாங்க. அம்மாபாளையம் போய் கூட அவன் வீடு பூட்டி இருந்துச்சு. யாருக்கும் எங்கே அப்படின்னு தெரியல. அவன் எங்கே போனானே தெரியல. அதுக்கப்புறம் வரன் பெருசாக அமையல. பொன்ராசுக்கே கட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு பெரிய மாமா வந்து கேட்டு பார்த்தாரு. பவுனு பெருசாக போட வசதி இல்லாட்டாலும் ஆம்பளை பையன் இல்லைங்கிறதுனால அங்கே இருக்கிற பத்து ஏக்கரா காடு இவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு. இவன் முடியாதுன்னு மறுத்துட்டான். கண்டவன் கூட பஸ் ஸ்டாண்டில் நின்று மேஞ்சவ தானே, கட்டுறதே பெருசு, ஆமாம் மாட்டேன்னு வேற சொல்கிறாளா அப்படின்னு பெரிய மாமா கருவிக்கிட்டு இருந்தார். ஆனாலும் இவ உறுதியாக இருந்துட்டா ஒன்றுமே செய்ய முடியல. பொன்ராசு அவங்க அப்பனோட மறு உருவமாக தான் இருந்தான். அவன் பொன்ராசு அவங்க அப்பனோட மறு உருவமாக தான் இருந்தானா. காதலிச்சு இவளை கட்டுறது பெரிய தியாகங்கிற மாதிரி அவன் நினச்சிக்கிட்டு இருந்தான். அவனுக்கும் வயதாக ஆக பொண்ணு கிடைக்கல அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தது. முதல்ல பொண்ணு சிவப்பாக இருக்கணும், வசதியாக இருக்கணும் அப்படின்னு தட்டி தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு கிடைக்கல. பனியன் கம்பெனி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னதுனாலேயே நிறைய பேர் பொண்ணு கொடுக்கல. தொழிலுக்கு என்ன மறுவாதி குறைச்சலா போச்சு, இந்த மேனாமணிக்கிகளுக்கு டவுனு மோகம் அப்படின்னு அப்பனும் மகனும் பலவாறு வார்த்தைகளில் பேசி திட்டி தீர்த்தாங்க. நியாயம் தானே, இந்த ஊரை விட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் தானே, அப்படி வாய்ப்பு கிடைச்சா தப்பிடலாம் தானே அப்படிங்கிற நினப்பு மலருக்கு அவ்வளோ பெரிய குத்தமாலாம் ஒன்றும் தோணல. இனிமேல் கல்யாணம் செய்கிறதுக்கு இப்படியே இருந்துடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டான். பொன்மணிக்கிட்ட இவ படித்த பாடங்களில் ஒன்று இதுவும் என்ன அப்படின்னா, பதவிசாக இருந்துக்கணும். தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் உடனே சிரித்து பேசிடக்கூடாது. மொட மொடப்பாக கஞ்சி போட்ட புடவை மாதிரி நிற்கணும், ஆஃபீஸர் மாதிரி நடந்துக்கணும். அந்த ஊருக்கு அவள் தான் ஆஃபீஸரு. டீ கடையில் நின்று பார்க்குறவங்களோ தனியாக நடந்து வரும்போதோ சத்தமாக பேசி கவனத்தை ஈர்க்க முயற்சி பண்ணுவாங்க. அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே மாட்டா. பெரும்பாலானவங்க நண்பர்களை விட்டு தனியாக வந்தால் பேசக்கூட தைரியம் வராது. ஆனால் எப்படியோ ஒரு வழியில் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவளோட சாதிக்காரங்களே சில பேர் கை நீட்ட முயற்சி செஞ்ச போது அதை லாவகமாக கையாண்டுட்டான். பயந்துருவான்னு நினச்சவங்க கொஞ்சம் அதிர்ச்சி தான் ஆனாங்க. சும்மா பிழுக்கிறா, அந்த துடுப்பூர்காரன் செட்டினா மட்டும் இனிக்குதோ அப்படின்னு கேட்டான் அந்த கதிரேசன். அவ்வளவு காழ்ப்பு. காதலிக்கும் பெண் யார் கூப்பிட்டாலும் வந்துடணும் அப்படிங்கிறது தான் அவங்க எண்ணம். இவங்களோடய பிறந்து வளர்ந்ததுலேருந்து குப்பை கொட்டின அவளுக்கு தெரியாதா இவங்க யாரு என்ன நினைப்பாங்கன்னு. இதுக்கடையில் பொன்மணி ஒரு தடவை வந்தா. வந்து மூணு வாரம் ஆகியும் திரும்ப போகாமல் இருந்ததுனால மலர்கொடிக்கு ஆள் வர போக இருந்ததுனால பேச முடியல. அப்புறம் இவ்வளவு நாளாயும் பொன்மணி போகாமல் இருக்கிறது உறுத்தலா படவே ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு பொன்மணியோட வீட்டுக்கு போகிறான்.
பொன்மணி குமுறி குமுறி அழுதா.
ஃப்ரெண்டுன்னு நம்பி ஒருத்தங்க கூட பழகுனன்ல, அவன் ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டுறான். தன்னோட நகையெல்லாம் வீட்டுக்கு தெரியாமல் கொடுத்தும் சமாளிக்கவே முடியல அப்படின்னு அழுகுறான். கைமீறி போயிடுது, நடந்ததெல்லாம் வீட்டில் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் தன்னை புருஷன் வீட்டில் நடத்தின விதத்தை சகிச்சுக்கவே முடியல அப்படிங்கிறான். நம்ப வச்சு கழுத்தறுத்த அந்த பொறுக்கியோட மட்டும் இல்லாமல் இவங்களோடையும் ஓரி ஓரியாடுறதுக்கு சொல்லாமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறான்.
அவ்வளவு சீக்கிரம் அழுதுறாத பொன்மணி குமுறி குமுறி அழறான்.
இப்போது தனக்கு போக்கிடம் இல்லைன்னு அவன் திரும்ப திரும்ப அழுதுகிட்டே இருக்கான். எல்லாரும் இவளை திட்டி தீக்கிறாங்களே தவிர சிக்கலை தீர்க்கிறதுக்கு யாருமே முயற்சி பண்ணல. அந்த மிரட்டுறவனை எதிர்த்து கேள்வி கேட்க யாருமே முடிவு பண்ணல. பொன்ராசு கூட பொன்மணியை ஒரு தான் பார்த்தானே தவிர மதிக்கவே இல்லை. வீட்டில் அவளை பிறந்த வீட்லேயும் சரி புகுந்த வீட்லேயும் சரி யாருமே மதிக்கவே இல்லை. அவனோட மச்சானுக்கு பஞ்சாயத்து பேச வர்றதும் போதுமா இருந்தானே தவிர இவளை கூட்டிகிட்டு போகிற வழி தெரியவே இல்லை. இவகிட்ட பேசுறதும் இல்லை யாருமே. இருந்தாலும் அவரை கையில் காலில் விழுந்து சமாதானப்படுத்தி ஒரு வழியாக பொன்மணி அங்கே கொண்டு போய் விட் விட்டுட்டு வந்துட்டாங்க. விட்டுட்டு வந்து மூணு நாளில் பொன்மணி தூக்குமாட்டி செத்து போகிறான். தகவல் கிடைச்ச உடனேயும் மலர்கொடி அவசர அவசரமாக பொள்ளாச்சி பஸ் பிடிச்சு
போய் சேரும்போது பொழுதாக இருந்தது.
துப்பாரி சத்தம் கூட இல்லை. அவளை அன்னைக்கு மத்தியானமே மின்சார சுடுகாட்டில் வச்சு தகனம் பண்ணிட்டு தான் சொன்னாங்க. ஊர் சுடுகாட்டில் கூட பொன்மணிக்கு இடம் கொடுக்கலையாம். ஊருக்குள்ளே புதைக்கக்கூடாது, எடுத்துகிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டாங்களாம். கிட்ட உங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போயிருங்கன்னு சொன்னாங்களாம். ஆனால் அங்கே எடுத்துகிட்டு போய் நாங்கள் என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு மின்சார தகனம் அப்படின்னு முடிவாகி மூணு நாளில் கருப்பு கழிச்சிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பொன்ராசுக்கு மலர்கொடி மேலே ஒரு கண்ணு விழுந்துச்சு. யாரும் இல்லாத சமயங்களில் வீடேறி வர ஆரம்பித்தான். அதான் வயசாகுதுல்ல, அப்புறம் என்ன தனியாகவே இருந்து வயலில் வந்து கேட்க மாட்டானா, நானுன்னா ஒரு பாதுகாப்பாக இருக்குமில்ல அப்படிங்கிறான் பொன்ராசு. அதுக்கு மலர்கொடி, நீ எல்லாம் கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சா, காலை முறிச்சு விறகடுப்பில் வச்சு போடுவேன், மறுவாதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். இல்லைனா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பியாக்கும். சில பெண்களுக்கு அப்படி உதவி பண்ணதுனால அவன் சொல்லி காமிக்கிறான். கொடுத்தாலும் கொடுக்கறது தான் அப்படின்னு அவ சொல்லி போட்டு என்ன செய்வ அப்படிங்கிறான். அவனும் சலிக்கல. காட்டை விற்று கள்ளு குடித்தாலும் அப்படிங்கிற அதர பழசான டைலாக் எடுத்து விடுறான். போலீஸ் எல்லாம் நம்ம பக்கம்தான் நிற்கும், ஒன்றும் ஆட்ட முடியாது அப்படிங்கிறான். இவளுக்கு வந்ததே கோபம். காட்டை விற்று கள்ளு குடிக்கிறவனுக்கு பொம்பளை கிட்டத்தான் எடுபடுமாடா? பொள்ளாச்சிக்காரன் பிரச்சனையில தூக்கு மாட்டிக்கிட்டு செத்தாளே உங்க அக்கா, நீயும் மச்சானும் என்ன புடுங்கிட்டு இருந்தீங்க? உங்ககிட்ட வந்து சொல்றதுக்கு அவங்கிட்ட சண்டை போடுறதே மேலுன்னு தானே. அவ மிரட்டுனதை சமாளிச்சுட்டு ஆறு மாசம் புழுங்கிட்டு இருந்தா. வந்து சொன்னதுக்கு நீங்கெல்லாம் என்ன செஞ்சீங்க? நினப்பு இருக்குதா? உங்க பக்கம் இருக்கிற போலீஸை வச்சு புடுங்கி நொட்டிட்டீங்களாக்கும்? அவ புத்தி ஊர் மேய போனா அதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு? பொம்பளை அண்ணாந்து பார்த்து ரோட்டில் நடந்தா பார்க்குறவனுக்கு நினப்பு வராமையா இருக்கும் அப்படிங்கிறான். ஆமாண்டா, அப்படித்தான் அண்ணாந்து உன் முகரையை பார்த்து மயங்கிட்டோமா நாங்கெல்லாம்? அப்படித்தான் திறந்த வீட்டில் நாய் நுழையிற மாதிரி நுழைஞ்சியா நீ? ஆமாம், ரோட்டில் நின்று கண்டவங்க கூட பேசுறது இனிக்குது, நல்ல ஜாதிக்காரன்னா கசக்குதா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு மறுபடியும் பக்கத்தில் வந்தான். சட்டுன்னு நகுந்து போய் கதவு பக்கத்தில் நின்றுட்டு திரும்பி பார்க்குறா. ரோட்டில் நின்று பல்ல காட்டுறவங்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு படையே கிளம்பி வந்துடுவீங்க. மிஞ்சி மிஞ்சி போனா என்னம்பா காதலிக்கிறம்பா, ஆனால் உன்ன மாதிரி வீடேறி வரமாட்டான், வந்து பலவந்தம் பண்ண மாட்டான். கொழுத்த சாதிக்காரனா இருந்தா செத்தவ அக்கா தங்கச்சினாலும் அமுக்கிட்டு இருப்பீங்க. இலக்கார சாதினா தாலி கட்டி குடுத்தனம் பண்ணுனா கூட சண்டைக்கு போவீங்க. எங்களை நாங்கள் காப்பாற்றிக்கிறோம், நீ போய் குடோனுக்கு ஓசு வாடகை வருதான்னு பாரு அப்படின்னு சொல்லி கதவை சாத்திட்டு தெருவில் இறங்கி பஞ்சாயத்து ஆஃபீஸை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். மடிப்பு கலையாத புடவை கட்டிட்டு பதிவிசா இருக்கும் மலர்கொடி இப்படியெல்லாம் பே பேசுவாளா அப்படின்னு பொன்ராசி எதிர்பார்க்கவே இல்லை. அது கூட பரவாயில்ல, தான் அவளை நோக்கி எரிஞ்ச குற்றச்சாட்டையெல்லாம் அவள் இம்மி கூட மதிச்சதா தெரியல. அதைத்தான் அவனால் சகிச்சுக்கவே முடியல. இதோட கதை முடியுது.